ஏண்டா ஏண்டா தம்பி, ஏன் எதுக்குடா எது கண்ணை மூடிக்கிட்டு வித்தை காட்டிக்கிட்டு இருக்கே என்ன? இங்கே ஒருத்தன் கண்ணை மூடிக்கிட்டு வித்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. செந்தில் ஒரு படத்தில் இப்போ பாருங்க, நான் கண்ணு நிறையா மண்ணள்ளி போட்டுக்கிடுவேன், நீங்கள் உங்களால் செய்ய முடியுமா அப்படின்னா எல்லாரும் ஆஹா என்னால் முடியாதுயா, என்னால் முடியாது அப்படிம்பாங்க. அவர் கண்ணை மூடிக்கிட்டு கண் நிறையா மண்ணை அள்ளி போடுவார். அப்புறம் அப்படி தொடச்சி விட்டுட்டு அப்படி போய்கிட்டு இருப்பார். அதே மாதிரி இங்கே ஒரு கிறுக்கன், அப்போ ஒன்றாம் நம்பர் கிறுக்கன் ஐயா, இப்போ அருமையான கிறுக்கன். ஆமாம், அதாவது பைனாக்குலர் வச்சு இப்படி பார்க்கான். அதானடா பைனாக்குலரா, தொலைநோக்கியா, என்ன இளவுடா கர்மாந்திரம் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க. இல்லை நீ எத்தனை கட்சியில் தான் இருந்த? ஏன்னா அது நம்ம வழக்கப்படி பேசி தொலைக்கணும் இல்லை, அதைத்தான் பேசி தொலைக்க. நம்ம வழக்க, நம்ம வட்டார வழக்கு அதில் பேசி தொலைக்க. என்ன கடுஞ்சொல்லுலாம் இல்லடி, ஏழே ஏடே இதெல்லாம் என்னடி, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ஆ நீ எ எத்தனை கட்சியிலடா மாறி தொலைக்க? ஆ நாளுக்கு ஒரு வேட்டி, உன் வீட்டில் எத்தனை வேட்டிடா காயுது? ஆ நாறுதுன்னு சொல்லடா, உன் வீட்டில் எத்தனை வேட்டி காயுதுன்னு தான் கேட்கேன். என்ன கிளினிக் வச்சிருக்கியா? ஏ நீ கிளினிக், ஓ ஓ ஓ நீ நீ சொல்ல விவரம் எனக்கு இப்போ தான் இப்படி போடுது. கிளினிக் வச்சிருக்கானா? கிளினிக் வச்சிருந்தா என்ன பண்ண முடியும்? ஊசி போட்டு ஊசி போட்டு புரியல புரியல. நீ இங்கே நம்ம ஆள் தான், ரொம்ப ரொம்ப விவரமான ஆள். ஆமாம், இப்போ ஒரு நாளைக்கு தற்கூரி கூட்டத்தில் இருப்பான், ஒரு நாளைக்கு அடிமை கூட்டத்தில் இருப்பான், ஒரு நாளைக்கு உடன்பிறப்பேன்னு ஒரு கூட்டத்தில் இருப்பான், ஒரு நாளைக்கு பாரத் மாதாக்கே பாரத் மாதாக்கே அப்படின்ட்டு அலைவான். அப்படிப்பட்ட தற்கூரி தம்பி தான். எது கிளினிக் வச்சிருக்கான், கிளினிக் வேற வச்சிருக்கான். எம்பிபிஎஸ் படிச்சிருக்கான்னு அர்த்தம். போ கிளினிக் வச்சிருந்தான்னா எம்பிபிஎஸ் படிச்சிருக்கான். ஏன் படிச்சிருந்தும் தற்கூரியா இருக்கானே தருதலப்பைய. ஐயையோ ஏடா ஏன்டா இப்படி இருக்க? தொலைநோக்கியை வச்சு எப்படா என்னதுடா பார்க்க, பைனாக்குலரை வச்சு பார்க்கியா? ஏல அது மூடி வச்சிருக்கு பார்த்தியா, அந்த கண்ணாடியை திறக்கணும்லடே. கண்ணாடியை திறந்தா தானடே எதிர என்ன இருக்குன்னு தெரியும். அதெல்லாம் திறக்காமலே என்ன தடையை வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க. மைக் கிடைச்சா பேசுவியா? ஏடா சீட்டுக்காக எத்தனை இடத்துக்கு தாண்டா அலைதான், அவன் நோட்டுக்கு அலைதான். பாட்டாள் மக்கள் கட்சிக்காரங்க கூட சொல்லுதான், ஆமாம் நாங்கள் எங்களை கொஞ்சம் முன்ன கட்டியே எடப்பாடியார் கேட்கல, முன்ன கட்டியே கேட்டிருந்தாருன்னா நாங்கள் ஓடையில் குதிச்சிருப்போம். ஆ உடையில வேற மாதிரி அர்த்தத்திலலாம் நினைக்கக்கூடாது. இப்போ அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஐயோ அரசியல் கட்சியா இது, நீங்கள் வேற அர்த்தத்தில் போய் நினச்சிக்கிட்டு இருக்கியா? அந்த மாதிரிலாம் கிடையாது. உடையில அச்சச்சோ அதெல்லாம் நினைக்கக்கூடாது.
பொன்பால கணபதி கூட அங்கே இது ஐயோ அவர் திருவள்ளூரில் இருக்க வேட்பாளராக நிற்கிறார். அவர் அவர் சசிகலா புஷ்பாட்டை எவ்வளோ நாகரிகமாக நடந்துக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஓடையில் குதிச்சவங்கெல்லாம் நீங்கள் தவறாக நினச்சிக்கிட்டு கூடாது. ஐயோ சிரிப்பாக தான் இருக்கு. நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. இப்போ நம்ம இவர் அன்புமணி சார்வால் சொல்லுறது என்னென்னா, முன்னகட்டியே அணுகலை. ஆமாம், விசிக வருதா காங்கிரஸ் வருதான்னு பார்த்துட்டு அதெல்லாம் வரல அப்படின்ன பிறகு தான் அணுகுனாங்க அதிமுகவில் இருந்து. நாங்கள் என்ன செய்வோம், பெட்டி அங்கே பெருசாக இருந்துச்சு, நாங்கள் அங்கே போயிட்டோம். ஆ அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ஒன்று ரெடியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் அதில் குதித்து வெளியே வர்றதுக்காக நாங்கள் அங்கே போயிட்டோன்னு அன்புமணி சார்வால் வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கூட்டணிக்கு வரலையே கூட்டணிக்கு வரலையேன்னு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு கிடக்காக நம்ம எடப்பாடி சார்வா எடப்பாடி சார்வா அடிச்சுக்கிட்டு கிடக்க மட்டும் இல்லை, காலில் உருந்தியான்னா நான் பெரியவா காலில் தானே உருந்தேங்காங்க. சசிகலா அம்மா காலில் போய் விழுந்து வந்தீங்கன்னா நான் பெரியவா காலில் தான் விழுந்தேன். கடைசியில் இப்போ கணக்கு பார்த்தா மூணு மாதம் பதினேழு நாளாக எவ்வளவோ பிந்தி பிறந்திருக்காக சசிகலா அம்மா. ஐயா எடப்பாடியாரை விட சசிகலா அம்மா தான் மூணு மாதத்துக்கு பிற பிறந்திருக்காங்க. ஆகஸ்டில் பிறந்திருக்காங்க. அவர் என்னதுன்னா ஏப்ரல் மாதம் இப்போ பிறந்திருக்காரு. வியா ஆகஸ்டில் பிறந்திருக்காங்க. அப்போ மே மாதம் பிறந்திருப்பாரோ, அப்படி இருந்திருக்கு. மூணு மாதம் கழித்து அவர் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சசிகலா அம்மா பிறந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு தான் சின்ன வயசாக இருந்திருக்கு. இவருக்கு அப்போ சின்ன வயசுக்காரதாக இருந்தாலும் பரவாயில்ல, காலில் விழுவோம், பதவி வேணும்னா எந்த யார் காலில் வேணாலும் விழுவோம். நாங்கள் ஒருபோதும் வந்து மோடியெல்லாம் விமர்சிக்க மாட்டோம். ஏன் விமர்சிக்க மாட்டோம்னா, நாங்கள் கூட்டணியோடு இருந்தோம். கூட்டணியில் இருக்கும்போது நமக்கு நாங்கள் ரொம்ப க்ளீன், நாங்கள் க்ளீனாக இருக்கோம். உதயமின் திட்டமாக உடனே ஓடி போய் கையெழுத்து போடுவோம்மா. விவசாயிகள் மூன்று வேளாண் சட்டங்கள் கையெழுத்தா, அது விவசாயிகளுக்கு எதிராக இருந்தாலும் பரவாயில்ல, உடனே கையெழுத்து போடுவோம். ஆமாம், வாக்கெடுப்பா அப்படின்னா உடனே போடுவோம். எங்கள் எம்பிக்கள் பூரா வாக்கெடுப்பாங்க. சரி, சிஏஏ சட்டமா இஸ்லாமியர்களுக்கு விரோதமான சட்டம் தான், அதுக்கு என்ன இப்போ என்ன, யார் பாதிக்கப்பட்டுட்டா, எங்கே பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு கேள்வியை சட்டமன்றத்திலே முன் வைப்போம். ஏ எங்கே எடப்பாடி சார்வா, எங்கே எடப்பாடியார்னா அப்படித்தானே, சும்மா இல்லை இல்லை. அப்போ கூட்டணி தர்மம், அதெல்லாம் கூட்டணி தர்மம். கூட்டணி தர்மத்தை விட்டுட்டு நாங்கள் வெளியே வந்த உடனே நேற்று வர கூட்டணியில் இருந்துட்டு இன்னைக்கு வந்து ஆஹா அது எப்படி நாங்கள் உடனே வந்து மோடியை விமர்சிக்க முடியுமா? நாங்கள் கூட்டணியில் ஒன்னடியாக இருந்தோம்ல, ஒன்றா மண்ணாக இருந்துட்டு விமர்சித்தோம்னா இனிமே தப்பு பண்ணது வேணா நாங்கள் என்ன அதுன்னு கேட்டுக்கலாமே தவிர, ஒன்றா மண்ணாக இருந்துட்டு மண்ணெளி தட்டினோம்னா அது முறையாகாது இல்லை. நாங்கள் நாகரிகமானவங்க, நேர்மையானவங்க, விசுவாசமானவங்க விசுவாசமானவங்க. சசிகலாவுக்கு அப்போ என்ன வாசமா நீ? ஓ ஓ நம்ம எடப்பாடியார் தவண்டு போனார், காலுக்கடியில் தவண்டு போனதுனால் விசுவாசத்துக்கு பதிலாக குசுவாசம் வந்திருக்குமோ?
அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கேன். அந்த வாசம் உடனே தான் அம்மையார் காலை வாரி போட்டு வாசம் கெட்ட வாசமா இருக்கையா அப்படின்ட்டு. அப்படித்தானா எடப்பாடியார்? என்னங்க எடப்பாடியாரு சொல்லுது சரிதானா? நீங்கள் வந்து விசுவாசத்தில் வந்து அப்படி உறு உறுதியா விசுவாசத்தில் உறுதியாக இருக்கீங்க இல்லை? மேலே அவன் பதவியில் இருக்கான், காலவாரி போட்டுருவான், இடி ரைடை விட்டுருவான், ஐடி ரைடை விட்டுருவான், சிபிஐயை கொண்டு விட்டுருவான், கைது பண்ணிடுவான், திகார் ஜெயிலில் கொண்டு போட்டுருவாங்க. பயம் உனக்கு உயிர் வருது. அதை விட்டுட்டு நம்ம விசுவாசத்தில் விசுவாசமான இருவங்க, நாங்கள் ரொம்ப நேர்மையாக விசுவாசமாக இருப்போம்ன்ட்டு எடப்பாடி பேசுறாங்க. இது எந்த காலத்துலையா உண்டு? அப்போ சசிகலா அம்மையார் தான் அவருக்கு பதவி கொடுத்தாரு, கொடுத்தாங்க. அப்போ அவங்க காலுக்கடியில் ஊர்ந்து போடும்போது விசுவாசமாக இருந்தால் அந்த அம்மையார் அவங்க கட்சியில் பொதுச்செயலாளர் எல்லாம் இன்னும் வச்சுருக்கணும். அதிமுகவுடைய பொதுச்செயலாளராக சசிகலா அம்மையார் தானே வச்சுருக்கணும். அவங்க இப்போ பிஜேபி காலை பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய வழக்குகள் வழக்குகளிலிருந்து அவங்க அவங்க அந்த பிஜேபி வச்சுருக்க வாஷிங் மிஷினில் குதிச்சிருக்காங்க. ஒருவேளை அவங்க வெளுத்து காய போட்டுருவாங்கன்னு வச்சுக்கிட்டுங்களேன். வெளுத்து காய போட்டு அத்தோடு அந்த அந்த கூட்டத்தையே ஓச்சிருவாங்க. அந்த கட்சி கட்சின்ட்டு இல்லாத அளவில் கூட்டத்தையே ஓச்சக்கூடிய எல்லா ரகசியங்களும் தெரிந்தது தான் பிஜேபி கட்சி. அது அதுல இருந்து தப்பிச்சு எப்படியோ தனியாக வந்துட்டீங்களா, இல்லைன்னு இந்த விசுவாசம் அந்த விசுவாசத்தில் தான் நீங்கள் மூழ்கி இருக்கீங்களா அப்படிங்கிறது எடப்பாடியார் ஒருவருக்கே அதெல்லாம் தெரியும். எடப்பாடியார் கட்சியை சேர்ந்த அனைவருக்கும் தெரியும்னாலும் நம்ம எடப்பாடியாரை தானே டார்கெட்டாக வச்சு பேச முடியும். அப்படிப்பட்ட எடப்பாடியார் கூட்டத்தில் ஒரு ஓனானா ஓனான்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஆந்தன்னு வச்சுக்கலாமா? ஆந்தையினுடைய பார்வை தான் தீர்க்கமாக இருக்கும். இல்லை இல்லை இல்லை, கழுகு பார்வை தான் தீர்க்கமாக இருக்கும். கழுகு பார்வையில் நம்ம மதுரை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன், மருத்துவர் சரவணன். அட ச தரித்திரியமே தவளையாயா நீ எத்தனை கட்சிக்கியா தாவுத? இருக்க இடத்துலலாம் ஒழுங்கா இருக்கலையே, தாவு தாவுன்னு தாவுதே தாவு. அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்கய்யா,
இன்னைக்கு பைனாகுலர் மூலம் அப்படி தேடி பார்க்கிறேன், எங்கேயாவது கடந்த பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் செஞ்ச திட்டம் கண்ணில் படுதா அப்படின்னு பைனாகுலர் மூலம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன பண்ணியிருக்கான்? பைனாகுலர் வச்சு, அதாவது வெங்கடேசன் அவர்கள், எம்பி வெங்கடேசன் அவர்கள் கம்யூனிஸ்ட் அவருடைய செயல்பாடுக்கும் இவன் இவன் கிளினிக்கு நடத்துவதெல்லாம் இவன் எத்தனை கட்சி மாறி இருக்கான், அவர் எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கார், மதுரை எய்ம்ஸ் வருவதற்காக எத்தனை முறை நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்கிறார், எத்தனை மக்களுக்கான சேவை திட்டங்களை செய்திருக்கிறார், ஒவ்வொரு மக்களுக்கும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு செயல் திட்டங்களையும் செய்வதற்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காரு, என்ன திட்டம் இவர் செய்திருக்கிறாருன்னு பைனாகுலர் மூடி வைத்திருக்கிற பைனாகுலர் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். ஒன்றும் கண்ணுக்கு தெரியலையாம். உதயநிதி தான் தெரிகிறார். அவன் கண்ணுக்கு பூரா உதயநிதி தான் தெரிகிறார், வேற ஒன்றும் தெரியலை. அவர் என்ன திட்டம், இவன் முன்னாடி போர்டு எழுதி வச்சிருப்பாங்களாமோ, இவன் இவன் பேசுகிற மேடையில் போர்டு எழுதி இப்படி வச்சிருப்பாங்களாமா?
இந்த ஆள் எத்தனை கட்சி போயிருக்கான். நாளையே மதுரை எம்பி சீட்டு உனக்கு தாயா வாயா. இப்போ வேற ஒன்றும் இல்லை, இந்த தேர்தலில் டெபாசிட் இழந்து போயிடுவான். அதிமுகவில் தான் நின்னா கூட டெபாசிட் இழந்து போயிடுவான். ஏன்னா இவனுடைய கட்சி மாதிரி, அது நேரத்துக்கு ஒரு சட்டையை கழட்டுற மாதிரி கட்சிகளை க கழட்டி போட்டுக்கிட்டு வெவ்வேறு கட்சி சட்டையை மாட்டுற மாதிரி வெவ்வேறு கட்சிகளுக்கு தாவிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஆளுக்கு மேலே சுத்தமாக மக்களுக்கு நம்பிக்கையே வராது. அந்த நம்பிக்கை ஒரு ஒரு வேளை ஜாதி ரீதியாக சிலர் ஒரு பிடிமானத்தோடு இருந்தால் அப்படியானால் கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வாக்குகள் தான் அந்த மாதிரியான பிடிமானத்தில் இவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர பெரிய அளவில் வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் டெபாசிட்டை இழப்பார். டாக்டர் சரவணன் மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட்டை இழப்பார். அதிமுக இருந்தாலும் டெபாசிட் இழந்து உறுதியாக போயிடும். அதில் அதில் மாற்றே இல்லை. ஆமாம், நம்முடைய தேர்தல் கணிப்பில் கூட அதுதான் இருக்கிறது. நம்மளுடைய கணிப்பு வியூகத்தின்படி அதிமுக கூட்டணியில் நிலைக்க வேண்டிய பாமக அதிமுக தவறவிட்டதனால் என்பதை விட பிஜேபி கடிவாளம் போட்டு உங்கள் மேல் இருக்கும் வழக்கை நாங்கள் தூசி தட்டி அன்புமணி நீர் அப்படியே இதில் கான்வென்ட்லேயே படித்து வளர்ந்தவர், ஏசி ரூமுக்குள்ளே இருந்து வளர்ந்தவர், உம்மை கொண்டு தீகார் ஜெயிலில் போட்டு போடுவோம், உமக்கு சம்மதமான்னு கேட்ட உடனே சகலமும் நடுங்கிட்டு ஒன்றுக்கு போயிட்டார், உச்சா போயிட்டார். என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. பிறகு அதனால தான் நம்மளுடைய கணிப்புகளை மீறி அவர் வந்து பிஜேபி கூட்டணிக்கு போயிட்டார். ஆனாலும் கூட நம்ம பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், நம்ம கணிப்பில் பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், தருமபுரி வேட்பாளர் அன்புமணி சாரம்மா தான், சௌமியா அன்புமணி தான், சாரம்மா வைத்தால் நிறுத்துவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்திருக்கு, நம்ம கணிப்பு அதுதான். அதே மாதிரி இவர் நம்ம டாக்டரு மதுரையில் சரவணன் டாக்டரு டெபாசிட் இழந்து போவார், அது உறுதி. இப்போ அதற்கு பிறகு நாங்கள் மதுரை தொகுதியில் உங்களுக்கு வேட்பாளரை தரோன்னு இதே சிபிஐ கட்சி சிபிஎம் கட்சி சொல்லிச்சுன்னு வைங்க, உடனே அந்த கட்சிக்கு போயிடுவார். ஆமாம், புதுசாக யாராவது ஒரு கட்சி ஆரம்பிச்சு, இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. யோ நான் வேட்பாளர், உனக்கு எத்தனை தொகுதியிலையா நிற்கணும், வாயா என்கிட்ட வேட்பாளர் இல்லை, வாயா நாலு தொகுதியில் வேணா நின்றுட்டு போ அப்படின்னு சொன்னால் அங்கே அந்த கட்சிக்கு போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு நபரை மக்கள் மதித்து வாக்களிப்பார்களா? இவர் நக்கல் பண்ணுதாராம். ஆமாம், மக்களின் பிரதிநிதியாக முறையாக உண்மையாக நேசமாக இந்த மக்களையும் மண்ணையும் நேசிப்பவராக உண்மையான விசுவாசத்தை காட்டுபவராக இருக்கக்கூடிய மதுரை எம்பி வெங்கடேசன் அவர்களை இவர் நக்கல் போனதாராம். இந்த நக்கல் பிக்கல், இந்த விக்கல் இதுக்கான சிக்கல் என்னன்னு தெரியாமல் இருக்கு. மக்கள் தான் கவனமாக, நம்ம ராஜசத்தியன்லாம் இருக்காங்கல்ல, ஊமை குத்தா குத்தணும். ராஜசத்தியனுக்கு சீட்டு இல்லைங்கும்போது ஒரு ஊமை குத்தா குத்த வேண்டியதானே.